அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல வரக்கூடிய குரோதி ஆண்டு, தமிழ் புத்தாண்டு, இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். குறிப்பா இந்த வீடியோவை 3 பாகமா பிரிச்சு சொல்லியிருக்கோம். ஆரம்பத்துல உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள்ல நற்பலன்கள் அதிகம் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். அடுத்து எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணுங்கிறத பார்க்கலாம். கடைசியா உங்க சுயஜாதகத்துல கிரகநிலைகள் எந்தெந்த இடத்துல இருக்கு, அந்த கிரகநிலைகளுக்கு ஏத்த மாதிரி என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். எந்தெந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சுப பலன்கள் கிடைக்குமோ அது மாதிரியான விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க கொஞ்சம் கூடுதலாவே முயற்சி எடுத்து செய்யலாம். இன்னுமே சிறப்பு பலன்கள், விசேஷ பலன்கள் கிடைக்கும். எந்தெந்த விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணும்னு சொல்றோமோ அந்தந்த விஷயங்களை நீங்க கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வராம நீங்க உங்களை பாதுகாத்துக்கலாம். முக்கியமான விஷயம், வீடியோல சொல்லக்கூடிய இந்த கோச்சார பலன்கள் ஒரு 20% அளவுக்கு மட்டும்தான் எல்லாருக்குமே பொருந்தும். மீதம் இருக்க 80% அளவுக்கு உங்க சுயஜாதகப்படிதான் உங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நடக்கும். இப்போ கோச்சார அடிப்படையில 20% அளவுக்கு பலன்கள் உங்க வாழ்க்கையில இந்த குரோதி ஆண்டு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். வீடியோவை முழுமையா பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் 1 2 3 4 பாதங்கள், பூரம் 1 2 3 4 பாதங்கள், உத்திரம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு தொழில் சார்ந்த வகையில ஒரு நல்ல மாற்றங்கள்ங்கிறது இருக்கும். 5ஆம் அதிபதி 10ஆம் பாவகத்துல அமர்றார் குரு. 10ல குரு வந்தா பதவி பறி போகும்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படியெல்லாம் பயப்பட வேண்டாம். இந்த அமைப்பு வேலையில கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தாலுமே வேலை இருக்கும். ஒரு சிலருக்கு வேலையை விட்டு வெளியில வந்தா கூட இன்னொரு ஒரு இடத்துல வேலை கிடைக்கும். அதை பத்தி நீங்க பயப்பட வேண்டாம். இந்த ஆண்டு முழுவதுமே குரு 10ல இருக்க போறார். அவர் சில நல்ல இடத்தையும் பார்க்கிறார். அதாவது தனஸ்தானத்தை பார்க்கிறார். அதே மாதிரி சுகஸ்தானத்தையும் 6ஆம் இடம் ருணரோக சத்ருஸ்தானத்தையும் பார்க்கிறார். வேலை இடமான 6ஆம் இடத்தையே குரு பகவான் தொழில் ஸ்தானத்துல மறந்து பார்க்கும் காரணத்தினால வேலைங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயம் இருக்கத்தான் செய்யும். உத்தியோகம் இல்லாம இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயமா நல்ல வேலை கிடைக்கும். ரொம்ப சிறப்பான வேலைங்கிறத இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்க்க முடியாது. ஆனா கிடைக்கிற வேலையை சிறப்பா ஏத்துக்கோங்க. அந்த வேலையை ஃபர்ஸ்ட் ஏத்துக்கிட்டு அந்த இடத்துல உங்களால என்ன பெஸ்ட் கொடுக்க முடியுமோ கொடுங்க. கிடைக்கிற சந்தர்ப்பத்தை நழுவ விட வேண்டாம். வேலையில உங்களுக்கு இருக்கும் மாற்றம் நிச்சயமா உங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாற்றமா தான் இருக்கும். அடுத்து குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்துல நீங்கும். குடும்பஸ்தானத்தையே குரு பகவான் பாக்குறாரு இல்லையா? குடும்பத்துல நிம்மதி நிலவும். திருமணத்துக்காக முயற்சி செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல குடும்பம் அமையும். புத்திர பாக்கியத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் நிச்சயமா இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம்ங்கிறது நிச்சயமா கிடைக்கும். அடுத்து வருமானம் சீரும் சிறப்புமா இல்லைன்னா கூட உங்க தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு உண்டான அளவுல வருமானம் இந்த ஆண்டுல நிச்சயமா இருக்கும். கையில பணவரவுங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும். பொருளாதாரத்துக்கு பெரிய அளவுல ஒரு தட்டுப்பாடு ஒன்றும் இருக்காது. ஒரு சிலருக்கு சொந்த வீடு கனவாவே போயிருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு சொந்த வீடு வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். ஒரு சிலர் வீடு கட்டி இருப்பீங்க, ஆனா பாதியில அப்படியே வீட்டு பணிகள் நின்று இருக்கும், கட்டுமான பணிகள் நிலுவையில இருந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் மீண்டும் அந்த கட்டுமான பணியை தொடங்கறதுக்கு உண்டான அமைப்புகள்ங்கிறது சாதகமாகும். ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல நீங்க இருக்கும் வீட்டை பழுது பார்ப்பீங்க. இடம், பூமி, மனை, நிலம், வீடு இதையெல்லாம் வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகள், சுகபோகங்களை பெருக்கிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள், அசையும் அசையா சொத்து சேர்க்கறதுக்கு உண்டான அமைப்புகள்ங்கிறது இந்த காலகட்டத்துல சாதகமா இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆபரண சேர்க்கை நிச்சயமா இருக்கும். நிறைய நகைகளை வாங்கி சேர்ப்பீங்க பெண்கள். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில இருந்த மிக கடுமையான மந்த நிலை கொஞ்சம் மாறும். சுத்தமா படிக்காம இருந்த குழந்தைகள் கூட இப்போ கொஞ்சம் படிக்க ஆரம்பிப்பாங்க. டாப் லெவல்ல போவாங்களாங்கிறத அவங்க சுயஜாதகம் பார்த்தாதான் தெரியும். ஆனா முன்னாடி இருந்ததை விட இப்போ ஒரு நல்ல மாற்றம் மாணவர்களுக்கு படிப்புல நிச்சயமா இருக்கும். கல்வியில ஆர்வம் அதிகரிக்கும். கொஞ்சம் டல்னஸ் நீங்கும் இந்த காலகட்டத்துல. அடுத்து லோன் கேட்டிருக்கீங்க, கிடைக்கல. உதாரணத்துக்கு தொழில் அபிவிருத்தி செய்யறதுக்காகவோ, இல்லை புதிய தொழில் தொடங்கிறதுக்கோ, வீடு கட்டுறதுக்கோ, திருமணம் பண்றதுக்கோ, இடம் வாங்குறதுக்கோ, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்க லோன் அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருந்திருக்கலாம். ஆனா கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு லோன் கிடைக்காம இருக்கலாம். இப்போ நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா நிச்சயமா லோன் கிடைக்கும். எங்க கடன் கேட்டீங்கனாலும் மேக்சிமம் உங்களுக்கு கடன் கிடைக்கும் இந்த காலகட்டத்துல. இன்னொன்னு, வெளிநாடு செல்ல முயற்சி செய்றீங்க, வெளிநாட்டுல போய் தங்கணும், அங்கேயே வேலை பார்க்கணும், இல்ல அங்கேயே தங்கி படிக்கணும், இந்த மாதிரி வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு செல்வதற்குண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல ரொம்ப சாதகமா இருக்கும். இதுக்கான வெளியூர் வெளிநாடு செல்ல முயற்சி செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயம் நல்ல ஏற்றம் முன்னேற்றம்ங்கிறது கிடைக்கும். பயணங்களாலையும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அனுகூலம் இருக்கும். ஒரு சிலர் ஏற்கனவே வெளியில தான் இருப்பீங்க, சொந்த ஊரை விட்டு குடும்பத்தை விட்டு தனிச்சு ஏதோ ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு இந்த காலகட்டத்துல பொருளாதார ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். பூர்வீகத்துல இருக்கவங்களை விட வெளிநாடுகளில் வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம், வருமானம் அதிகரிக்கும். உடல்நல தொந்தரவுகளும் இந்த காலகட்டத்துல ஓரளவுக்கு கட்டுக்குள்ள வரும். ஏன் இந்த ஓரளவுக்கு சொல்றோம்னா, இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சனியும் ராகுவும் சற்று சாதகமற்ற நிலையில தான் இருக்காங்க. குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு ஒரு சில நன்மைகளை கொடுத்தாலும் அதை முழுமையா அனுபவிக்க முடியாத சூழலையும் கொடுக்கலாம். தொழில் செய்யறவங்களை காட்டிலும் உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். உத்தியோகத்துல ப்ரெஷர் கம்மியா இருக்கும், வருமான உயர்வை கொடுக்கும். தொழிலோட கம்பேர் பண்ணும்போது வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல கொஞ்சம் முன்னேற்றம்ங்கிறது இருக்கும். அடுத்து இப்போ எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணுங்கிறத பார்க்கலாம். இந்த காலகட்டத்துல கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். சனியே களத்திரஸ்தானத்துல இருக்காரு இல்லையா, அப்போ கணவன் மனைவிக்குள்ள அனுசரிச்சு போகணும். இன்னொன்னு, கேதுவும் குடும்பஸ்தானத்துல இருக்கார். அப்போ குடும்ப உறுப்பினர்கள் கிட்டையும் கொஞ்சம் அனுசரிச்சு போகணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. குடும்ப உறுப்பினர்களுக்குள்ளேயோ சரி, இல்ல கணவன் மனைவிக்குள்ளேயோ கூட சண்டை சச்சரவுகள் வந்தா எதிர்த்து நீங்க போராடாம, எதிர் விவாதம் வைக்காம, ஏதாவது ஒண்ணு சொன்னா பரவாயில்லன்னு ஏத்துக்கிட்டு அப்போதைக்கு நீங்க வாயை மூடிட்டு போயிட்டீங்கனாலே குடும்பத்துல பிரச்சனை பெருசாகாது. அதனால விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. ஒரு சிலருக்கு குடும்பம் சார்ந்த வகையில பிரிவினைகள் அல்லது வழக்குகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. குடும்ப விஷயத்துல நிதானம், கவனம் தேவை. அடுத்து உடல் நலத்துல குட்டி குட்டி உடல் உபாதைகள் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கலாம். குறிப்பா சிறு குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் இந்த காலகட்டத்துல ஹெல்த் இஷ்யூஸ் அதிகம் உண்டாகலாம். அந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. முறையான உணவு பழக்கத்தை கடைபிடிக்கிறதும் தகுந்த மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறதும் இந்த காலகட்டத்தில் உங்க உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. அடுத்து தொழில் சார்ந்த விஷயத்திலையும் அகலக்கால் வைக்க வேண்டாம். இந்த ஆண்டு முழுவதுமே பொருளாதார ரீதியா பெரும் வளர்ச்சிங்கிறது பெரிய அளவுல நீங்க எதிர்பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது பெரிய அளவுல முதலீடுகள் செய்யாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. முதலீடுகள் சார்ந்த விஷயத்துல சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியம். கிரக அமைப்புகள் சாதகமற்ற நிலையில இருக்கும்போது அளவுக்கு அதிகமான முதலீடுகள் செய்ய வேண்டாம். தொழில் வகையில ஒரு சிலருக்கு மந்தப்போக்கு, ஒரு சிலருக்கு நஷ்டம், கடன் இதெல்லாம் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால தொழில் செய்யறவங்க அகலக்கால் வைக்க வேண்டாம். பெரிய அளவுல முதலீடுகள் செய்யாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அடுத்து வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்திலையும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கணும். ஏன்னா இந்த சுகஸ்தானத்தை சனியும் பார்க்கிறார் தன்னுடைய 10ஆம் பார்வையா. அப்போ வண்டி வாகனங்கள்ல செல்லும் சமயத்துல ரொம்பவே நிதானம், கவனம் தேவைப்படும். தொழில், பொருளாதாரம், குடும்ப வாழ்க்கை, ஆரோக்கியம் இந்த விஷயங்கள்ல மட்டும் நீங்க இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா இருந்துகிட்டீங்கன்னா பெரிய அளவுல தொந்தரவுகள் ஏற்படாம இந்த காலகட்டத்துல நீங்க தப்பிச்சுக்கலாம். ஏன்னா இது சார்ந்த விஷயங்கள்ல தான் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும் இந்த காலகட்டத்துல. அடுத்து உங்க சுயஜாதகத்துல எந்தெந்த கிரக நிலைகளின்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். உங்க சுயஜாதகத்துல ராசி கட்டத்துல ரிஷப ராசியில குருவோ சுக்கிரனோ சனியோ அல்லது புதனோ இந்த 4 கிரகங்கள்ல தனித்தனியா இருந்தாலும் சரி, ஒன்றோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்தாலும் சரி, இந்த 4 கிரகங்கள்ல எந்த கிரகம் இருந்தாலும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கெடுப்பலன்கள் வெகுவா குறைந்து நற்பலன்கள் அதிகமா கிடைக்க ஆரம்பிக்கும். இன்னொன்னு, கும்ப ராசியில உங்க ராசிக்கு 7ஆம் இடம் கலத்தரஸ்தானமான அந்த கும்ப மனையில குருவோ அல்லது சுக்கிரனோ உங்க சுயஜாதகத்துல ராசி கட்டத்துல இருந்தா தொழில் வகையில எவ்வளவு பெரிய நெருக்கடி வந்தாலும் நீங்க முன்னேறிடுவீங்க. பொருளாதார வகையில முன்னேற்றம் அதிகரிக்கும். தொழில் ரீதியான வருமானம் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அதிகரிக்கும் இந்த காலகட்டத்துல. இப்ப வீடியோல சொல்லியிருக்க மாதிரி நற்பலன்கள் கிடைக்கும் இடத்துல கொஞ்சம் உழைப்பு அதிகப்படுத்துங்க. கெடுபலன்கள் கிடைக்கும் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா சிந்திச்சு செயல்பட பாருங்க, அவ்வளவுதான். இப்போ இந்த ஆண்டு சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தா காவல் தெய்வ வழிபாடு செய்யறது சிறப்பு. உதாரணத்துக்கு கருப்பசாமி, ஐயனார், சுடலை மாடன், சிவாலயத்துல இருக்கும் கால பைரவர், இந்த மாதிரி உங்க வீட்டு பக்கத்துல எந்த காவல் தெய்வம் இருக்கோ அந்த காவல் தெய்வத்தை சனிக்கிழமை தோறும் சென்று வழிபாடு செய்யறது சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.